தர்மபுரி அச்சில்வாடி கிராமத்தில் 50 ஏக்கர் பரப்பளவில் நெல், வாழை, கரும்பு, மஞ்சள் பயிரிடப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயல் எதிரொலியால் அப்பகுதியில் உள்ள கடமன் ஏரி நிரம்பியது. ஏரியில் தேங்கும் வெள்ள நீரின் அளவை அதிகரிக்க PWD சார்பில் ஏரியை சுற்றி இரண்டடி உயரத்தில் கான்கிரீட் எழுப்பப்பட்டது. இதனால் ஏரியில் இருந்து வெளியேறும் தண்ணீரின் அளவும் அதிகரித்தது. வெளியேறும் நீர் விவசாய நிலத்தில் புகுந்ததால் பயிர்கள் மூழ்கியது. வெளியேறும் நீரின் அளவை குறைக்க வேண்டி collector office, PWD office, BDO ஆபீஸில் விவசாயிகள் மனு அளித்தனர். ஆனால் அரசு தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் விவசாயிகள் கடும் அதிருப்தியடைந்தனர். 2 மாதங்களாக தேங்கி நிற்கும் நீரில் பயிர்கள் முழுவதும் அழுகியது. இடுப்பளவிற்கு தண்ணீர் தேங்கி நிற்பதால் அழுகிய பயிர்களை அப்புறப்படுத்த முடியாமல் விவசாயிகள் பரிதவிக்கின்றனர். 2 மாதங்களாக தண்ணீர் வெளியேற்றப்படாததால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல ஏக்கரில் பயிரிடப்பட்ட மஞ்சள் அழுகியதால் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. அரசு உடனடியாக ஏரியிலிருந்து வெளியேறும் தண்ணீரின் அளவை குறைக்க வேண்டும். விவசாய நிலத்தில் புகுந்த தண்ணீரை வெளியேற்றி உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.